Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது ராகுல் காந்தியை சுற்றி ஒரு சதி நடக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா ஒன்றிய புலனாய்வு அமைப்புகள் ராகுல் காந்தியை வட்டமிடுகிறது அப்படின்ற செய்திகள் கசிவிடப்படுது. இந்த செய்திகள் கசியவிடப்படக்கூடிய இந்த நேரம் அப்படின்றது hindenburg அறிக்கை இந்திய அரசியல்ல ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தும் அது அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல திடீரென்று இடி ராகுல் காந்திக்கு சம்மன் அனுப்ப போறதாகவும் அவரை விரைவில் கைது செய்யப்பட போவதாகவும் நேஷனல் ஹெரால்டு வழக்கு இன்னும் மிச்சம் இருக்கு அப்படின்னு அதை மேற்கோள் காட்டி அந்த செய்திகள்லாம் கசிவிடப்படுது டெல்லியிலிருந்து. இந்த செய்திகள் ஏன் இப்ப பேசுபொருள் ஆகுது? hindenburg அறிக்கை அப்படின்றது ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. இதை பற்றி ராகுல் காந்தி கிட்ட பேசுகிற பொழுது ராகுல் காந்தி சொல்றாரு, நான் மோடிக்கு பயந்த ஆள் கிடையாது, ஆஹ் நான் எது ஆனாலும் பார்த்துக்க தயாரா தான் இருக்கேன், எதுக்கும் அஞ்ச போவதில்லை அப்படின்ற செய்தியை சொல்றாரு. குறிப்பா இந்த ஜனநாயகத்தையும் ஆஹ் சமூக நல்லிண நல்லிணக்கத்தையும் பாதுகாப்பதுல என்னுடைய குரல் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த தருணத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
நல்லா கவனிங்க, எப்பொழுதெல்லாம் அதானிக்கு ஒரு ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அரசு அதானியை எக்ஸ்போஸ் பண்றவங்களை தாக்கக்கூடிய செயலாக தான் இருக்கு. கடந்த பாராளுமன்றத்திலே பார்த்தோம், மஹுவா மொய்த்ராவை டிஸ்குவாலிஃபை பண்ணது, ராஜீவ் ராகுல் காந்தி மீது வழக்கு போட்டது, இதெல்லாம் ஒன்றும் புதுமை அல்ல. அதானிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த அரசு அதை தன் பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு யார் யாரெல்லாம் அதானி செய்யும் தவறுகளை வெளிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களை வாயடைப்பது, பயமுறுத்துவது, சிறை வைப்பது என்கிற செயலில் இது hindenburg அறிக்கை வரக்கூடும் என்கிற தகவல் வரும் பொழுதே அதற்கு முன் அதற்கான அதே நல்ல டைமிங்ல தான் உங்களுக்கு ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போட்டார். இடி எங்க வீட்டுக்கு வர்றதா சொல்றாங்க, வரட்டும், நான் தயாராக தான் இருக்கேன் டீ பிஸ்கெட்டை வச்சுக்கிட்டேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு ரெண்டு நாள்ல hindenburg இந்தியா பத்தி ஒரு அறிக்கை வரப்போகுது, தயாரா இருங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த அறிக்கையும் வந்து விட்டது. அந்த அறிக்கை தெள்ள தெளிவாக ஆவணங்களை எடுத்து வெளியிடுகிறது. பங்கு சந்தையில் முறைகேடுகள் நடப்பதை ஆய்வு செய்து தடுக்க வேண்டிய, தண்டிக்க வேண்டிய அமைப்பின் தலைவர் அந்த தவறிழைப்பவருடைய நிறுவனத்தில் பங்குகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்பதை மேம்போக்காக சொல்லவில்லை, ஆவணங்களோடு சொல்லியிருக்காங்க. இப்போ உடனடியாக அரசு என்ன செய்யணும்? இது உண்மையா என்பதை ஆராயணும். அப்படி ஆராயாமல் அதற்கு நேர் மாறாக பழைய வழக்கொன்றை ஏற்கனவே அமலாக்கத்துறை ப- பல மணி நேரங்கள் விசாரித்த ஒரு வழக்கை இப்பொழுது என்ன புது, இப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழக்குலையும் ஒரு நியூ ஃபேக்ட்ஸ் இருந்தால் என்கொயரிக்கு வருவீங்க. வந்தது hindenburg ரிப்போர்ட். இதுல நேஷனல் ஹெரால்டு வழக்குல விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஸோ ஒரு புலனாய்வு அமைப்பு என்பதை அரசியல் கட்சியின் அடியாள் அமைப்பாக இந்த அரசு நடத்தி வருகிறது என்பதற்கு இதைவிட சான்று இன்னமும் தேவை கிடையாது. பலமுறை பார்த்து
இல்ல, ஏற்கனவே நீங்க சொன்னது போல நாற்பது மணி நேர விசாரணை நடந்திருக்கு ராகுல் காந்தி கிட்ட. ஆனால் இப்போது வந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இடி தரப்புல இருந்து முதல் தகவல் அறிக்கை வந்து நாங்க தாக்கல் செய்யணும், அதற்காக விசாரணை நடத்த வேண்டிய அவசியமா இருக்குன்றாங்க.
தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய என்கிட்ட என்ன கேட்கணும்? நாற்பது மணி நேரத்துல கேட்காத கேள்வி என்ன கேட்க போறீங்க? அதை முதல்ல சொல்லுங்க. சி இது இது வந்து ஒரு ஒரு போலீஸுக்கு நம்ம ஒரு அதிகாரம் தரம் விசாரிக்கணும். யாரை வேணாலும் எதற்கு வேணாலும் கூப்பிடலாம் என்றால் என்ன அர்த்தம்? ஏன்னா ஒரு போலீஸ் விசாரணை வளையத்திற்குள்ள ஒருவர் வருகிறார் என்றால் ஒரு சந்தேகம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். ஒரு சந்தேக நபரை கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க அப்படின்னு, அல்லது சாட்சிக்கான தகவல் சான்று வச்சிருக்கிறவங்க ஆவணங்களோ அல்லது கண்கண்ட சாட்சியா இருந்தால் நீங்க பார்த்தீங்களான்னு கேட்கறது கூப்பிடுறீங்க. இரு விதமாக. ஏற்கனவே முதல் தகவல் அறிக்கை வந்து இப்போ ஒரு வழக்கமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இடியில ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு ஒண்ணு போடுறது இல்லை. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வேற ஒரு வழக்குல இருக்கும், அதை ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு சொல்றோம். அது ஒரு அடிப்படை வழக்கு. அந்த அடிப்படை வழக்கில் பண சலவை சட்டம், நல்லா அது என்னன்னா மணி லாண்ட்ரின்னு தான் சொல்றாங்க. அது எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, மணி எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, மணி லாண்ட்ரி. ஸோ அப்போ தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை நேர்மையான வழியில் சம்பாதித்த பணமாக காட்டி அதன் மூலம் தொழில் செய்பவர்களை விசாரிக்கக்கூடிய அமைப்பு தான் இடி. சரிங்களா? அப்போ நேஷனல் ஹெரால்டுல ஒரு வழக்கு இருக்கணும், முதல் வழக்கு ஒண்ணு இருக்கணும். அது சுப்பிரமணியம் சாமி கொடுத்த புகார். ஸோ அந்த முதல் தகவல் அறிக்கை ஏற்கனவே இருக்கு. அதுல ஒரு இடி அஃபென்ஸ், ஷெட்யூல்டு அஃபென்ஸ் சொல்லக்கூடிய அதுல வரக்கூடிய சில தகவல்கள் அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ சட்டத்திற்கு உட்பட்டு வருதுன்னா இடி விசாரிக்கலாம். அதைத்தான் நீங்க விசாரிச்சீங்க. அப்ப அந்த விசாரணையில் எதை விசாரிக்க தவறிட்டீங்கன்றது த- தபால் போட்டு கேளுங்க. உங்களை இந்த கேள்வி கேட்க மறந்துட்டோம், இதுக்கு ஒரு பதில் அனுப்புங்கன்னு கேளுங்க. அப்ப இ- இந்த நோட்டம் புரியுதா உங்களுக்கு? இந்த நோக்கம் புரியுதா? பயமுறுத்தல், சிறை வைப்பேன். இப்பெல்லாம் சிறைக்கு அஞ்சக்கூடிய தலைவர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்திய காலம் போயிடுச்சு. இன்றைக்கு சிறைக்கு அஞ்சாத, சிறையை சென்று மீண்டு வந்து மக்களிடம் நேர்மையா இருக்கக்கூடிய என்ற தலைவர்கள் காலம் வந்தாச்சு. அது ஹேமந்த் சோரன் ஆகட்டும், மனோஜ் சிசோடியா ஆகட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், நாளைக்கு அதே நிலைமையை சந்திக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து சிறையிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் அரசியலில் மக்களை சந்திக்கக்கூடிய தைரியத்தையும் மக்கள் ஆதரவையும் கொண்ட தலைவர்களாக மாறி வர்றாங்க. ஸோ இந்த காலம் மாறிவிட்டது. இந்த பூச்சாண்டி காட்டுதல், நீங்க ஏசி அறையிலே இருந்துட்டீங்க, உங்களுக்கு ஜெயில் தான் முடியாது, உங்களுக்கு வந்து சுகர் இருக்கு, மாத்திரை கொடுக்க மாட்டேன், ஜாகிரதையா இருங்கன்ற மிரட்டல் காலங்களுக்கு பயந்து அரசியல் செய்த தலைவர்கள் காணாமல் போய்விட்டார். இப்பொழுது சிறை என்றாலும் கவலை இல்லை என்று இருக்கக்கூடிய தலைவர்களின் காலமாக இந்திய அரசியல் மாறி வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது ராகுல்
ராகுலை சிறையில் அடைத்தால் அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் முடக்கப்படும்ல?
அரசியல் நடவடிக்கைகள் டெம்பரரியா தான் முடக்கப்படலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? இலங்கையும் வங்கதேசமும் உங்களுக்கு என்ன பாடத்தை கொடுத்தது? இப்படிப்பட்ட அட்டோக்ரட் அரசியல் இருந்து தானே ஆட்டம் கண்டது ரெண்டு கவர்மெண்ட்டும். ரெண்டு நாடுகள்லையும் அரசியல் மாற்றம் எப்படி வந்தது? மக்கள் எழுச்சி எப்படி வந்தது? இப்படியான எதிர்கட்சிகளை வாய்ஸ் இல்லாமல் முடக்கிய காரணங்களினால் தான் வெடித்து சிதறின இலங்கையும் வங்கதேசமும். நியாயமான அரசா இருக்கட்டும். இப்ப உதாரணமா எடுத்துக்கோங்க, ஷேக் ஹசீனாவுடைய அரசு ஒரு மதச்சார்பற்ற அரசு, அதுல மாற்றம் கிடையாது. ஷேக் ஹசீனாவுடைய அரசு அமெரிக்காவிற்கு தனது தீவை கொடுக்க மாட்டேன் என்று ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அதுல மாற்றம் கிடையாது. ஸோ மக்களுக்கான ஒரு விதத்துல அவங்க சில விஷயங்களை சரியா தான் செய்து வந்தாங்க. ஆனால் எதிர்கட்சிகளை முடக்கிய ஒரு தன்மை, அந்த வழிமுறை மக்களிடமிருந்து வேறு விதமான விளைவை கொண்டு வந்து ஒரே ஒரு பிரச்சனையில் வெடித்து அவர்களை நாட்டை விட்டே அனுப்பும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிலைமை தான் நீங்க இலங்கையிலையும் பார்க்கணும். முப்பது ஆண்டுகளான ஒரு சிவில் வாரை மக்களுக்கிடையே நடந்த ஒரு துப்பாக்கி இல்லா துப்பாக்கியாலேயே வாழ்ந்து மக்கள் வந்து உணவருந்த மட்டுமே வாயை திறக்கலாம், வேறு எதற்கும் வாய் திறக்க முடியாது என்கிற சூழலில் இருந்த இலங்கை சமுதாயத்தை துப்பாக்கி இல்லாத சமுதாயமாக, தங்கள் கருத்துக்களை வெளியில் சொல்லலாம் என்கிற ஒரு சமுதாயமாக கொண்டு வந்த பெருமை படைத்த இலங்கை ஜனாதிபதியாக இருந்த ராஜபக்ஷே என்ன செய்தார்? அந்த ஜனநாயகத்தன்மையை அனைவருக்கும் வழங்காமல் தன்னை மட்டுமே ஒரு மிகப்பெரிய சக்தியாக காட்டிக்கொண்டு காலம் காலமாக தான் மட்டுமே ஆட்சியில் இருக்க வேண்டும், இருப்பேன் என்பது போல் நடந்து கொண்ட காரணத்தினால் கோத்தபாய ராஜபக்ஷே ஜனாதிபதியாகியும் நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்போ இவங்க எல்லாமே அந்த மக்களுக்கு ஒரு விதத்தில் நல்ல விஷயம் செஞ்சுதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்டாங்க. ஷேக் ஹசீனாவாகட்டும், ராஜபக்ஷே குடும்பமாகட்டும். ஆனால் ஏன் விரட்டப்பட்டாங்க? அந்த வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் நடந்து கொண்ட தன்மை ஜனநாயகத்தன்மை இல்லை என்பதால்.
இந்த பக்கம் மக்களிடம் இவர்கள் நன்றாக நடந்து கொள்ளவில்லை என்பது கடந்த தேர்தலில் மக்கள் இவர்களுடைய அதிகாரத்தை குறைத்ததிலிருந்தும், அடுத்தவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் ஆட்சி செய்ய முடியாது என்கிற நிலைமையை கொண்டு வந்ததும், அது உண்மைதான் என்பதை கடந்த நிதிநிலை அறிக்கையிலும் நம்ம பார்த்துட்டோம். பீகார், ஆந்திராவிற்கு ஏன் அவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது என்பது ஒரு அழுத்தத்தின் காரணமாக, இது ஒரு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ இப்படிப்பட்ட வீக்கன் சிச்சுவேஷன்லயும் ஒரு அட்டோக்ரட் மாதிரி நடந்து கொண்டால் மக்களுடைய எழுச்சி வேறு விதமாக இருக்கும். ஒரு நிலையற்ற தன்மையை மீண்டும் கொண்டு வரும். ஒரு hindenburg அறிக்கைனா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்திய அரசுக்கு உண்டு. செபி நியாயமான
ஆனால் மாறாக மாறாக இது எப்படி கொண்டு போறாங்கன்னா, ராகுல் காந்தி ஆபத்தானவர், ராகுல் காந்தி சொல்லிதான் hindenburg அறிக்கையை வெளியாகி இருக்கு, குறிப்பா பங்களாதேஷ் பிரச்சனையிலே வந்து ராகுல் காந்தியோட தலையீடு இருக்குன்ற அளவுக்கெல்லாம் பேசுறாங்கல்ல.
வாதத்துக்கு ஏத்துக்கலாம். ராகுல் காந்தி தான் ஹிண்டன்பர்க்குக்கு சொல்லி இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுங்கன்னு சொன்னதா ஒரு வாதத்துக்கு ஏற்றுக்கலாம். ஆனா நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன இருக்கு? ராகுல் காந்தி சொன்னாருன்னாலும் அது உண்மையா இருந்தா தவறு தானே? விஷயம் வந்து அது உண்மையா இல்லையா என்பதுதான் முக்கியம். சோ வந்த தகவல் உண்மையா இல்லையா என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அரசிற்கு உண்டு என்று நான் சொல்ல வர்றேன். சோ வந்த தகவல் உண்மை இல்லை என்பதை நிரூபித்து விட்டு, அதன் பிறகு அதற்கு யார் காரணமானவர் என்பதை நீங்க நடவடிக்கைக்கு போங்க, மக்கள் ஆதரிப்பாங்க. ராகுல் காந்திக்காக நான் இங்க பேச வரல. வந்த தகவல் ராகுல் காந்தியால் தான் வந்தது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அது உண்மையா இருந்தா? அது உண்மையா இருந்தா ராகுல் காந்தியால தான் hindenburg அறிக்கையை நான் ஏத்துக்கிறேங்க. ஆனா அது வந்த அனைத்தும் உண்மை அப்படி என்றால் என்ன செய்ய போறீங்க? அப்போ ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வர ராகுல் காந்தி நல்லது தானே செய்திருக்காரு நாட்டு மக்களுக்கு. நல்லது தானே செய்திருக்காரு. எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு செபியிலன்னு சொல்லியிருக்காரு. செபி தலைவர் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இவர்களை வைத்துக்கொண்டு கடந்த hindenburg அறிக்கையை எப்படி விசாரித்திருக்க முடியும் செபியே, அல்லது அவங்க விசாரணை எப்படி நியாயமா இருக்க முடியும் என்பதை உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கும் கொண்டு வரும் விதமான சில தகவல்களை எடுத்து கொடுத்திருக்காரு. நான் நான்
இல்ல, இந்திய பங்குச்சந்தையும் இந்திய பங்குச்சந்தையினுடைய சரிவுக்கும் காரணம் ராகுல் காந்தி தான் சொல்றாங்க.
நீங்க தவறு செய்தா சரியும் தான். அந்த தவறு செய்கிறீர்கள் என்கிற உண்மையை சொல்லுவது எப்படி? இப்ப நீங்க தவறா கார் ஓட்டுனா ஆக்சிடென்ட் தான் வரும். நீங்க தவறா கார் ஓட்டுறீங்க, பிரேக் அடிங்கன்னு நான் சொல்ல வர்றேன். நீங்க ஆக்சிடென்ட் பண்ண பிறகு உன்னாலதான் எனக்கு ஆக்சிடென்ட் வந்ததுன்னா? சோ இந்திய பங்கு சந்தையில் இந்த தவறுகள் நடக்கிறது என்று சொல்லுவதில் என்ன தவறு இருக்கிறது? நான் சொல்லக்கூடிய தகவல் உண்மையா உண்மையற்றதான்றதை எனக்கு சொல்லுங்க. நீங்க அதை சொல்லவே இல்லையே.
நீங்கள் அதை சொல்லவே இல்லையே. hindenburg அறிக்கை ஆவணங்களுடன் குடுத்திருக்காங்களே, அந்த ஷேர்களை குடுத்திருக்காங்களே, இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா செபி சேர்மன்? அவங்க கணவர் சொல்லியிருக்காரா? இதில் குறிப்பிடப்பட்ட ஆவணங்கள் படியான பணப்பரிமாற்றமோ, ஷேர் பங்குகள் பரிவர்த்தனையோ நாங்கள் செய்து கொள்ளவில்லை. அந்த பங்குகளுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
இல்ல, செபியில் சேர்பர்சனாக வருவதற்கு முன்பாக செய்த முதலீடுகள் அதெல்லாம் அப்படின்றாங்க.
இருக்கட்டும். ஆமா, அதுல தானே வரீங்க. குட் ப்ரோ கோன்னு தானே நடக்குது உங்களுக்கு. அப்படிதானே உங்கள கொண்டு வராங்க. அப்படித்தானே ஒரு உறுப்பினரா உள்ளவர தலைவரா கொண்டு வராங்க. அப்போ இவைகளெல்லாம் உண்மை என்றால் மக்கள் தீர்மானிக்கட்டும். இப்போ சரி, hindenburg அறிக்கையில் உள்ள ஒவ்வொரு தகவலும் உண்மை என்றால் அடுத்தது என்ன? அது உண்மை இல்லை என்ற தகவலை இன்னமும் சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லலையே.
ஏற்கனவே உச்ச நீதிமன்றமே என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல ஜனவரி மாதம் வந்தப்போ அவங்க இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேல இதை விசாரிக்க முடியலன்னு கைவிட்டுட்டாங்க.
ஆதாரம் வந்திருக்கு. போதிய ஆதாரங்கள் சொன்னாங்க, ஏற்றுக்கலாம். சரி, நீதிமன்றத்தை ஆதாரம் இல்லைன்னா நீதிமன்றம் ஜோசியக்காரங்க கிடையாது. ரைட்டு. நீதிமன்றம் ஆதாரத்தோட தான் தீர்மானம். நீதிமன்றத்துக்கு இப்ப ஆதாரங்கள் வந்திருக்கு. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு விசில் ப்ளோயர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி, விசில் ப்ளோயர்னா என்ன அர்த்தம்? ஒரு நிறுவனத்துக்கு உள்ளே உள்ளவங்க கொடுக்கக்கூடிய தகவல். விசில் ப்ளோயர்னா வெளியில இருந்துட்டு அந்த மந்திரி ஊழல் செய்யறாரு, இந்த மந்திரி ஊழல் செய்யறாருன்னு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு பேசுறாங்களோ அவங்கெல்லாம் விசில் ப்ளோயர் கிடையாது. விசில் ப்ளோயர் யாருன்னா அந்த நிறுவனம். இப்போ உதாரணமா நான் வழக்கறிஞரா இருக்கிறேன், நான் வந்து பார் கவுன்சில்ல இருக்கிறேன் அப்படின்னா, பார் கவுன்சில்ல என்ன தவறு நடக்கிறது என்பதை நானே வெளியில சொல்லணும். வெளியில உள்ளவங்க சொல்றதுக்கு பேர் விசில் ப்ளோயிங் கிடையாது. விசில் ப்ளோயிங் உள்ள இருந்து சொல்றது. இப்போ ஒரு ஆபத்து நடக்குது, விஷயங்களை உள்ள இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ hindenburg சொல்லக்கூடியது விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரங்களை எல்லாம் உங்கள் நிறுவனத்திலிருந்து ஆதாரப்பூர்வமாக எங்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள்னு சொல்றாங்க. அப்ப அந்த தகவல் ஆதாரப்பூர்வமாக சரியானவையா இல்லையா, முதல்ல அது வரணும்.
இப்ப ராகுல் காந்தி அதனாலதான் இப்ப ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு சூமோட்டோவை எடுக்குன்னு உச்ச நீதிமன்றத்தை வலியுறுத்துறாரா?
ஆமா, இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு தகவல், அந்த தகவலில் உச்சநீதிமன்றம் இந்த நாட்டுக்கான ஒரு முக்கியமான பங்குச்சந்தை விஷயத்துல நம்பிய ஒரு அமைப்பு இப்படி பண்ணிருக்குன்னா, இன்னொரு தகவல் வருதுன்னா உச்சநீதிமன்றத்துக்கே அந்த அதிர்ச்சி வந்திருக்கணும்ல. இது ஒரு ஜோக் கிடையாது. இது ஒரு நபர் இரு நபர் தொடர்பான தகவல் இல்லையே. அவனு அஃபெக்டட் பார்ட்டி வரட்டும் நான் கேட்கிறேன், நானே ஏன் போய் கேட்கணும் அப்படிங்கிற நிலைமையில உச்சநீதிமன்றம் சும்மா இருக்க முடியாது. உங்களிடம் அந்த வழக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் அசைக்கும் என்பதை நான் சொல்லல, அரசாங்கமே சொல்லுது. ஒட்டுமொத்த இந்தியாவும் பாதிக்கப்படக்கூடிய விஷயம்னு அதுல சில ஆதாரங்கள் வந்திருக்கு. அப்ப இந்த ஆதாரங்கள் உண்மை என்றால், செபி அன்னைக்கு என் முன்னாடி சொன்னது தவறு என்றால் உச்சநீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்திய ஒரு அமைப்பின் மீது உச்ச நீதிமன்றம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இதெல்லாம் மக்கள் கேட்பாங்க தானே! சோ இப்படிப்பட்ட கேள்விகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லுவதற்கும், எடுத்துச் செல்லுவதற்கும் தகுதி படைத்த ஒரு தலைவராக இன்றைக்கு ராகுல் காந்தி உருவாகிவிட்டார் என்பது மறுக்க முடியாத சூழல். அவர் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர தான் இவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒண்ணும் தெரியாதவரு, படிக்காதவரு, எழுதாதவரு, வ- வ- அறிவில்லாதவரெல்லாம் சொல்லி
இன்னைக்கு வேற கட்டத்துக்கு போயிட்டாங்க. இப்ப கங்கனா ரணாவத் சொல்றாங்க, அவர் ராகுல் காந்தி வந்து ஆபத்தானவர் நாட்டுக்கே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான். இப்போ எதனால் ஆபத்து? அப்போ உங்களுக்கு அறிவும், திறமையும் நீங்க சொன்ன மாரி அவர் அறிவில்லாம இருந்தார். அப்ப ஆபத்து இல்ல. இப்ப அப்போ அறிவு அவருக்கு வந்துடுச்சு. அதனால ஆபத்தாயிட்டாரா? அப்படியே எடுத்துப்போம். நான் வந்து வாத திறமைக்கு உங்க வாதப்படியே வரேன். நான் எதையுமே சொல்லல. உங்களுக்கு ஒரு பார்வையில அவர் ஒண்ணும் தெரியாதவரா இருந்தாரு. அவர் ஆபத்து இல்லாம இருந்தாருன்னு விளையாடிட்டு இருந்தீங்க. சரி. இப்ப திடீர்னு அவர் உங்களுக்கு ஆபத்தாக தெரிகிறார் என்றால், அப்ப அவருக்கு அறிவும், திறமையும், தெளிவும் வந்துவிட்டது. அப்ப அவருடைய அறிவும், திறமையும், தெளிவும் உங்களுக்கு ஏன் ஆபத்தா இருக்கு? அப்ப நீங்க தவறு செய்றீங்க. அப்ப நீங்க தவறு செய்றீங்க. அப்படிதானே மக்கள் எடுத்துப்பாங்க. சோ இது என்னன்னா, ஒரு ஜனநாயகத்தில் ஒரு குரல் வரும். இப்போ உதாரணமாக உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு என்ன சொல்றாங்க? வர்றவன் போறவன்லாம் பேசுற நிலைமையா இன்றைக்கு டெக்னாலஜி மாறிப்போச்சு. இப்போ உதாரணமா டெக்னாலஜி இல்லாத காலத்துல ஏதோ ஒரு கிராமத்துல மரத்தடியில ஒருத்தன் அரசியல்ல இந்த மந்திரி ஊழல் செய்றாரு, அந்த சிஎம் யோக்கியமா அப்படின்னு பேசுறாருன்னா அது யாருக்குமே தெரியாது. ஆனால் காலப்போக்குல என்னாச்சு, இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில நீங்களும் நானும் நம்ம வீட்டு திண்ணையில பேசுற மாதிரி தான் இந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்கோம். இப்ப இது டெக்னாலஜி காரணமாக பல பேருக்கு போய் சேருகிறது. அப்போ இந்த பேச்சுக்கெல்லாம் ஒருத்தரை கொண்டு போய் விசாரணையற்று சிறையில் வைப்பது நியாயமான ஒரு கேள்வியில தீர்ப்பளிக்கிறாங்க. சவுக்கு சங்கர் தீர்ப்புல அந்த ஒரு அடிப்படையை நல்லா கவனிங்க. நீங்க இப்ப நானோ நீங்களோ விவாதிக்கும் போது ஒரு தனிநபரை பாதிச்சா அதுக்கு வழக்கு போடலாம், கூடாதுன்னு யாரும் சொல்லல. ஆனால் ஒரு அரசாங்கம் விசாரணையின்றி ஓராண்டு சிறை வைக்கக்கூடிய ஒரு சட்டத்தில் அவரை அடைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லைங்களா? சோ ஜனநாயகம் என்பது இந்த அளவு வளர்ந்திருக்கிறது என்பதை நம்ம உயர் நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப அரசாங்கம் என்ன செய்யணும்? மக்களிடம் தெளிவை ஏற்படுத்தணும். அப்படி தெளிவை ஏற்படுத்தாமல் ஒரு கருத்தை சொல்லுபவரை சிறை வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என்றால், அதிகாரம் என்பது மக்கள் வழங்கியது. உங்களுக்கு மக்களுடைய பார்வை திரும்பும் பொழுது ஓடிவிடுவீர்கள் நாட்டை விட்டு. இது இது வந்து கண்கூடா இந்த தலைமுறைக்கு கண்கூடா இலங்கையில பார்த்தாங்க, வங்கதேசத்துல பார்த்தாங்க.
அதை இந்தியா சந்திக்கப் போகிறதா? அதை இந்த பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கப் போகிறதா? அப்படிப்பட்ட ஒரு நிலையற்ற தன்மையை இப்ப பங்குச் சந்தையில் நிலையற்ற தன்மைன்னு சொல்றீங்களே, அது இந்தியாவுக்கே கொண்டு வர போறீங்களா? இந்திய பிரதமர் நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு மக்களை தூண்ட போறீங்களா? இந்தியாவுக்கும் நிலையற்ற ஒரு ஆட்சியை கொடுப்பற கிளைமேக்ஸ்ல தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி தன் ஆட்சியை முடிக்குமா? அல்லது பெருந்தன்மையாக ஜனநாயக ரீதியாக வரக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவாக மக்களிடம் எடுத்துச் சொல்லி, எது உண்மை, எது சரி, எது பொய் என்பதை நிரூபிக்கப் போகிறதா? முக்கியமான கேள்வி இது. இப்ப நீங்க எல்லாரையும் வாயடைச்சிட்டு, இப்போ வங்கதேச ஷேக் ஹசீனாவுக்கு நடந்த நிலைமை மோடிக்கு நடக்கிறதானா நான் சந்தோஷப்பட மாட்டேன். எனக்கு அது ஆச்சு, எனக்கு வந்து அது இந்தியா நிலைகுலைந்து போகுமே என்கிற வருத்தம் இருக்கு. நான் அந்த நிலைமைக்கு மோடி போகக்கூடாதுன்றதுனால இதை பேசிட்டு இருக்கேன். இந்தியா அந்த நிலைமைக்கு ஆளாகக்கூடாது. அறிவாளி என்பவன் அடுத்தவனுடைய தவறிலிருந்து பாடம் கற்பவன். தன்னுடைய தவறிலிருந்து பாடம் கற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அடுத்தவன் தவறிலிருந்து நம்ம பாடம் கத்துக்கணும். அப்ப இந்த இடத்துல அப்படி கற்றுக்கொள்ளாமல் முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த அரசு செய்ய போகிறதா? ராகுல் காந்தி அல்ல பப்பு, நான் தான் பப்புன்னு நிரூபிக்க போறாரா மோடி? அப்படிங்கிறது தான் இந்த செயல்ல எனக்கு தெரிய வருது. ராகுல் காந்தியை மிரட்டுவதற்கோ, அல்லது வாய் அடைப்பதற்கோ, அல்லது அதானியை காப்பாற்றுவதற்கு எந்த நிலைமைக்கும் நான் செல்லுவேன் என்றதை நிரூபிப்பதற்கோ இந்த அரசு செயல்படுமானால், அது பங்குச் சந்தையில் மட்டுமல்ல, இந்திய ஆட்சியிலும் இந்திய அரசமைப்பிலும் ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்கும் என்பதை நாம் எச்சரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே இந்த அரசு ஜனநாயக ரீதியாக நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, அதிகார மனப்போக்கில், அதிகாரத்துவ மனப்போக்கில் நடந்து கொள்ளக்கூடாது. ஒரு அட்டோக்ரட்டாக செயல்படக்கூடாது என்பதை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
நன்றி சார், நன்றி. பல விஷயங்களை ஆணித்தரமா பதிவு பண்ணிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.